SHOLINGUR அருகே செங்கல்நத்தம் ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் SHOLINGUR எம்எல்ஏ முனிரத்தினம் பங்கேற்று பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் SHOLINGUR ஒன்றியம் செங்கல்நத்தம் பகுதியில் இயங்கி வரும் ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஒன்றிய கவுன்சிலர் முனியம்மாள் பிச்சாண்டி தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் காந்தம்மாள் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக SHOLINGUR சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam கலந்து கொண்டு ஆண்டு விழாவில் சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அதில் பெற்றோர்களின் கஷ்டத்தை புரிந்து கொண்டு படிக்க வேண்டும் என்றும், மாணவர்கள் அனைவரும் பள்ளி படிப்பு நிறுத்தம் செய்யாமல் கட்டாயம் உயர்கல்வி படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் கல்வி மட்டுமேதான் உங்கள் சொத்து என்றும், மாணவர்கள் தங்களுக்கு என்று ஒரு இலக்கு வைத்துக்கொண்டு ஆட்சியாளராகவோ மருத்துவராகவோ அரசு துறை அதிகாரிகளாகவோ ஆசிரியர்களாகவோ அரசியல் தலைவர்களாகவோ வரவேண்டும் வேண்டுகோள் வைத்தார். மேலும் சமுதாயத்திற்கு நற்பணிகளை செய்ய வேண்டும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியின் முன்னதாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் நாட்டுப்புற பாட்டு, நடனம், கும்மியாட்டம், கதை சொல்லுதல் என பல்வேறு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, ரெண்டாடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜ் வர்மன், காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் அருண், ஆசிரியர்கள், மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர், பெற்றோர்கள், சத்துணவு பணியாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் ஆசிரியர் ரமணன் நன்றி கூறினார்.
மூலிகை மருத்துவத்தை ஆதியில் தெரிஞ்சவன்.
கொண்டிருக்கின்றார். குறிப்பாக.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன். வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன்.
நடப்போம். வீட்டில் பெற்றோர்களை மதித்து நடப்போம். எம் பள்ளியில் அனைவரும் போற்றிட வைப்போம்.
கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல.